Nilarathi Tenkasi.
Yes sir.
D Nilavathi இந்த காலேஜ் ஜாயின் பண்ணிருக்கா? உன் நிலாடா?
பிடிச்சு லவ் பண்ணுடா, கையை பிடிச்சாதான் லவ் வரும்னு ஒன்றும் கிடையாது.
அண்ணாமலை ஒரு நேர்காணல் குறித்து தெரிவித்த ஒரு கருத்துக்கு மட்டும் இந்த கண்டனமும் இந்த ஆர்ப்பாட்டமும் இங்கே நடத்தப்படுதா அப்படின்னா அது கிடையாது.
பேட்டி தந்த அரசியல் தலைவரை விட்டுட்டாரு. பேட்டியில் சொல்லப்பட்ட கருத்து மேல அவர் மாற்று கருத்து சொல்லல, மாறாக யார் பேட்டி எடுத்தாங்களோ அந்த நெறியாளரை விமர்சிக்கிறார்.
மன்னிப்பு கூந்தலெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ட்டு வர சொன்னார். எங்க இருந்து இந்த ஆணவமும் திமிரும் வருது யோசிச்சு பாருங்க.
பல்லு படாம அப்படின்னு ஒரு சொல்.
அந்த 25 லட்சத்தை கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால அந்த பொண்ணு சாகர வரை அந்த வீடியோவை அவங்க வெளியிடல.
சாரி, ஒரு ஃப்ளோல சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லாம அடுத்து என்ன சொல்றாரு? நான் அப்படித்தான் பேசுவேன், நான் அப்படித்தான் பேசுவேன், நீங்க வந்து அதுக்காக மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
அந்த பொண்ணு செத்த பிறகு நீங்க அந்த வீடியோவை முதன் முதல்ல வெளியிட்ட ஆள் யாரு அப்படின்னா Tamil Nadu டோட பிஜேபி பிரசிடென்ட் அண்ணாமலை தான்.
தனக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ணா அவங்கள வந்து பத்திரிகையாளர்லாம் அவர் அக்னாலஜி பண்ணல. இந்த கும்பல் எனக்கு எதிராக 3 முறை போராடிச்சு.
Tamil Nadu டில் எத்தனையோ பிரச்சனைகள் இங்க நடந்திருக்கு. ஒரே ஒரு பிரச்சனையை கூட Tamil Nadu டினுடைய பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்ததே கிடையாது.
பத்திரிகையாளன் என்னைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும். ஆனால் இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது இதே பத்திரிகையாளரை நீங்கள் திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும்.
அண்ணாமலை திமுகவிற்கு எதிராக இங்க அரசியல் செய்யவில்லை. அதை முதல்ல இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். அவர் யாருக்கு எதிராக அரசியல் செய்யறாரு அப்படின்னா இந்த ஸ்டேட்டுக்கு எதிராக அரசியல் செய்யறாரு. 14 மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. 14 மாநிலங்கள்ல 14 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பிரசிடென்ட் இப்படிதான் பேசிட்டு இருக்காங்களா பைத்தியக்கார மாதிரி?
ஒரு கண்டனத்தை பதிவு செய்யறதுக்காக நாம இங்க கூடியிருக்கிறோம். அந்த கண்டனத்திற்கு முன்னால் பல்லடத்தில் நியூஸ் 7 செய்தியாளர் தாக்கப்பட்ட சம்பவத்துக்காக நம்முடைய கண்டனத்தை வன்மையாக பதிவு செய்கிறேன். இங்கே பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர் பேசின ஒரு பேச்சு, அது சார்ந்த ஒரு ஆர்ப்பாட்டம். இந்த சர்ச்சை எங்கேருந்து வருதுன்னா, அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலினை ஒரு தொலைக்காட்சிக்கு நேர்காணல் வழங்குறார். பொதுவாக நம்ம ஊரில் வந்து அரசியல் உரையாடல் அப்படின்றது எங்கே இருக்குன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஒரு பேட்டி தர்றாங்க அப்படின்னா அதற்கு செல்வி ஜெயலலிதா அவர்கள் எதிர்வினையாற்றுவாங்க. அவருடைய பேட்டி, அவருடைய கண்டனம், அவருடைய கருத்துக்கு வலிமையான எதிர்ப்பை எதிர்க்கட்சி தலைவர் காட்டுவாங்க. திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு கருத்து சொல்றாருன்னா அதற்கு எதிராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் மறு பேச்சை, மறு கண்டனத்தை தெரிவிப்பார். அது அவங்க அரசியல் தலைவர்களுக்கு இடையில் நடக்கிற அரசியல் உரையாடல், ஒரு பொலிட்டிக்கல் டிஸ்கோர்ஸ். இந்த பேட்டியை திரு அண்ணாமலை எப்படி கொச்சைப்படுத்தினார் அப்படின்னு சொன்னா, பேட்டி தந்த அரசியல் தலைவரை விட்டுட்டாரு, பேட்டியில் சொல்லப்பட்ட கருத்து மேல அவர் மாற்று கருத்து சொல்லலை, மாறாக யார் பேட்டி கொடுத்தாங்க, பேட்டி எடுத்தாங்களோ அந்த நெறியாளரை விமர்சிக்கிறார். அது என்ன விமர்சிக்கிறார்னா, ரொம்ப கொச்சையாக பல்லுபடாம அப்படின்னு ஒரு சொல். என்ன இவ்வளோ கேவலமாக சொல்கிறாரே, பொது வாழ்க்கையில் இப்படிலாம் பேச மாட்டாங்களே, Tamil Nadu டில் எவ்வளோ பெரிய தலைவர்கள் இருந்திருக்காங்க, ஒரு பண்பட்ட அரசியல் உரையாடல் நடந்த ஒரு மாநிலம், Tamil Nadu பிஜேபியிலேயே நிறைய தலைவர்கள் இருந்திருக்காங்க, அந்த தலைவர்கள்லாம் இந்த மாதிரி சொன்னது இல்லையேன்னு அந்த பேட்டி கேட்கும்போது ஒரு மாதிரி ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் அவர்கள் பேசுவது என்பது ஒரு ஷாக் வேல்யூக்காக பேசலை, கவன ஈர்ப்புக்காக பேசலை, அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய செயல் திட்டமும் ஒரு அஜெண்டா அதுக்குள்ளே இருக்கு. அது அந்த செயல் திட்டத்துக்கு வருவதற்கு முன்னால் நான் இன்னொன்று சொல்லணும். அந்த கருத்து சொன்ன உடனே எல்லோருக்கும் ஒரு அசூயா இருந்துச்சு. எப்படி ஒரு பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு ஆள் ஒரு மைக்கு பிடிச்சி, அது ஒரு கோயில் வாசல்ல, திருவான்மியூரில் ஒரு கோயில் பக்தி மார்க்கம் அதிகமாக இப்போ அதிகமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, ஒரு கோயில் வாசல்ல நின்று அவர் சொல்கிறாரு, நீங்கள் பல்லு படாமல் அப்படின்னு சொல்கிறாரு. அதை 2, 3 3 வார்த்தை அழுத்தம் திருத்தமாக சொல்கிறார். தற்செயலாக ஒரு ஃப்ளோவில் சொன்னது கூட இல்லை. அப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதற்கு பிறகு அவர் என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் ஊரில் இந்த மாதிரி பேசுறது வழக்கமுங்க, பேச்சு வழக்குங்கிறாரு. நானும் அந்த பகுதியில் தான் பல ஆண்டுகள் வேலை செஞ்சுருக்கேன், அப்படி யாரும் பேசி நான் கேட்டதில்லை. இது Tamil Nadu டில் பிஜேபியினுடைய தலைவராக இருந்த திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இப்போ கவர்னராக இருக்கிறாங்க. அவர் ஒரு மாநில தலைவராக இருந்தவர். அந்த தலைவர் என்னைக்காவது அதே பகுதியில் இந்த சொல்லை பயன்படுத்தி பேசியிருப்பாரா அப்படின்னு பாருங்க. அதே பகுதியிலிருந்து இன்னைக்கு அகில இந்திய பாஜகவினுடைய செயலாளராக இருக்கிறாங்க திருமதி வானதி ஸ்ரீனிவாசன். அவங்க எங்கேயாவது எங்கள் ஊர் வழக்கங்க இது அப்படின்னு சொல்லி எங்கேயாவது இந்த சொல்லை அவங்க பேசியிருக்காங்களா? அதே பகுதியிலிருந்து அரசியலில் இன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அவர் எங்கேயாவது எங்கள் ஊரில் இப்படிலாம் பேசுறது சகஜம் அப்படின்னு சொல்லி எங்கேயாவது பேசியிருக்கிறாங்களா என்றால் அப்படி யாரும் பேசுனதில்லை. ஏன்னா அது வழக்கம் அல்ல. அந்த வழக்கமாக இல்லை அப்படின்னு சொன்ன பிறகு சாரி ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அப்படி சொல்லாமல் அடுத்து என்ன சொல்றாரு, நான் அப்படித்தான் பேசுவேன், நான் அப்படித்தான் பேசுவேன், நீங்க வந்து அதுக்காக மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாது அப்படின்னு சொல்றாரு.
நீங்கள் தமிழில் வந்து நம்ம எல்லாமே தமிழ் மீடியத்திலேயோ இதுலையோ இங்கிலீஷ் மீடியத்திலேயோ படிச்சுட்டு வந்திருப்பீங்க, தமிழ் பத்திரிகைகளில் படிப்பீங்க. எங்கேயாவது ஒரு எழுத்து வழக்கில் எந்த பாட புஸ்தகத்திலேயாவது மன்னிப்பு கூந்தல்னு எந்த அரசியல் தலைவராவது பேசி கேட்டிருக்கீங்களா அப்படின்னா இல்லை. ஏன்னா இவங்க வந்து வாட்ஸ்அப் வழியாக, Facebook வழியாக, ட்விட்டரில் மட்டும் புழங்குற ஒரு சொல். ஏன்னா அந்த கூந்தலுக்கு இன்னொரு சொல் அப்படின்றது அன்பார்லிமெண்ட்ரி, அதை போட்டால் எழுதுறவனுக்கே கூச்சமாக இருக்குன்றதுனால அவங்க ட்விட்டரில் இந்த சொல்லை பயன்படுத்துகிறாங்க. அந்த சொல்லை பயிற்சி எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு சொல்கிறாரு. சரி, இந்த ஆர்ப்பாட்டம் வருது, ஏன் இவ்வளவு பல பத்தாண்டுகள் இன்னைக்கு Tamil Nadu டில் ஒரு ஜூனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியன் வச்சுக்கோங்க, அவர் அரசியலுக்கு வந்து பொது வாழ்க்கைக்கு வந்து ஒரு 3 ஆண்டு காலம் இருக்கும். ஆனால் போராட்டத்தில் வந்து கண்டனம் தெரிவிக்கக்கூடியவங்க ஏறத்தாழ 30 ஆண்டு காலம் இந்த அரசியலை பார்த்தவங்களா, இந்த பணியில் இருக்கக்கூடியவங்களா இருக்கும். அப்போ அந்த தலைவர் வந்து ஏன் நமக்கு எதிராக இப்படி சொல்கிறாங்க, இந்த கண்டனத்தை மனம் திறந்து நம்ம யோசிக்கணும் அப்படின்னு நினைப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படிலாம் நினைக்க மாட்டார் அப்படின்னு அன்னைக்கு அவரே போட்டிருக்காரு. அவர் சில சொற்கள் எல்லாம் பயன்படுத்துகிறார். இந்த நண்பர் முன்னாடி பேசினவங்க சொன்ன மாதிரி பத்திரிகையாளர்கள் 3 முறை போராடினாங்க அப்படின்னு சொன்னாருன்னு. அவர் அப்படிலாம் சொல்லலை. இந்த கும்பல் எனக்கு எதிராக 3 முறை போராடிச்சுன்னு சொல்றாரு. கும்பல்னு சொல்றாரு. தனக்கு எதிராக ப்ரொடெஸ்ட் பண்ணா அவங்கள வந்து பத்திரிகையாளர்கள்லாம் அவர் அக்னாலஜி பண்ணல. இந்த கும்பல் எனக்கு எதிராக 3 முறை போராடிச்சு, இந்த அடி வருடிகள் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து இன்னொரு சொல்லையும் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு ஒப்பீனியனை கிரியேட் பண்ணி Tamil Nadu டினுடைய அரசியலின் போக்கை தீர்மானிக்க முடியாது, காலம் மாறிடுச்சுன்றாரு. Tamil Nadu டோட அரசியல் உரையாடலை டிசைட் பண்றது அரசியல் தலைவர்களும் களத்தில் இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்களும் களத்தில் இருக்கக்கூடிய சூழல், ப்ரிவைலிங் கண்டிஷன், அது எதுதான் தீர்மானிக்கிறதே தவிர பத்திரிகையாளர்கள் அல்ல. பத்திரிகையாளர்கள் ஒரு மெசஞ்சர்ஸ். ஒரு நிருபர் வந்து பேட்டி கொடுக்குறாரு, பேட்டி எடுக்கிறாருன்னா நான் திருப்பி கேட்கிறேன், இன்னைக்கு வந்து நமக்கு இருக்கக்கூடிய பிரதமர் 10 ஆண்டுகளாக அவர் வந்து ஒரு பேட்டி கொடுத்து பத்திரிகையாளர்களை சந்தித்து, அது அவருடைய உரிமை அப்படின்னு சொல்றாங்க. சரி, ஆனா அவர் பேட்டி கொடுக்காதவரா அப்படின்னா இதே Tamil Nadu டில் பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா வந்தப்போ Tamil Nadu டில் இருக்கக்கூடிய எல்லா பத்திரிகைகளுக்கும் பேட்டி அளித்தவர். இன்னைக்கும் போய் பாருங்க, தமிழ்ல இருக்கிற இன்னைக்கு இருக்கிற எல்லா தொலைக்காட்சிக்கும் அவர் பேட்டி கொடுத்துருக்கிறாரு. சரி, பேட்டி கொடுக்கறதும் கொடுக்காததும் அவருடைய உரிமை அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த தலைவர் வந்து இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பேட்டி கொடுக்கல. சரி, பேட்டி கொடுக்கறது உங்களுடைய உரிமை அல்லது உரிமை இல்லை. ஒரு பேட்டி எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்களே, பிரதமர் ஆன பிறகு சில பேட்டிகளை திரு நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்கிறாரு, உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா கொடுத்திருக்கிறாரு, ANIன்ற இதுக்கு வந்திருக்கு, நியூஸ் 18 அதனுடைய அகில இந்திய சேனல் கொடுத்துருக்குறாங்க, டைம்ஸ் now கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் ரொம்ப ரேர் இன்டர்வியூஸ். அந்த இன்டர்வியூஸை எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் கேட்குறீங்கள பல்லு படாமல் அப்படின்னு ஒரு பேட்டியை பார்த்து சொல்கிறீங்களே, ஒரு ஃபார்மில் இப்படித்தான் இருக்கணும்னு சொல்கிறீங்களே, அந்த பேட்டியை ஒப்பிட்டா யாராவது அரசியல் தலைவர்கள் யாராவது அதை விமர்சிச்சாங்களா? மீடியா கிரிட்டிக்ஸ் விமர்சிச்சிருக்காங்க. இன்னைக்கும் சொல்கிறேன், ஊடகங்களை விமர்சிப்பதற்கு மக்களுக்கு உரிமை உண்டு, நேயர்களுக்கு உரிமை உண்டு. ஊடகம் பாதை தவறுகிற போது தன் கடமையை செய்ய தவறினால் அவர்களை கேட்கிற உரிமை நேயர்களுக்கு இருக்கு, சுட்டி காட்டுற உரிமை நேயர்களுக்கு இருக்கு. அவங்களே நிராகரிச்சு போடுவாங்க. ஒரு பேட்டி வந்து ஒரு ஸ்டாண்டர்டா இல்லை அப்படின்னா மக்கள் நிராகரிச்சிருவாங்க. ஆனால் இவர்கள் ஏன் இதை கண்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, இதை டிஸ்கிரெடிட் பண்ண பார்க்குறாங்கன்னா, மீடியாவை டிஸ்கிரெடிட் பண்றது, இன்டெலிஜென்சியாவை டிஸ்கிரெடிட் பண்றது, தனக்கு எதிராக ஒரு பேட்டியை இப்படி இருக்கணும்னு அவங்களாக நிர்ணயிப்பது. அது எப்படி சொல்ல முடியும்? ஒரு பேட்டி இப்படி இருந்து, அல்லது ஒன்று என் பக்கம் இரு, இல்லைன்னா உனக்கு முகமே இருக்கக்கூடாது, நீ நடுநிலை அப்படின்னோ ஒரு சுதந்திரமான மனிதனோ இருக்கிறதுக்கு உனக்கு உரிமை இல்லை. ஒன்று என் பக்கம் இரு, இல்லைன்னா உன்னை வந்து நான் டிஸ்கிரெடிட் பண்ணுவேன், உனக்கு வந்து பொது மரியாதை, சமூகத்தில் இந்த செய்தியாளர்களுக்கு எந்த பொது மரியாதையும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிற ஒரு உள்நோக்கம் இதுக்கு பின்னாடி இருக்கு. முத முத அவருடைய பேட்டிகள் வந்தபோது அதிகமான தாக்குதலுக்கு நாங்கள் ஆளானோம். யாராவது போய் எந்த பேட்டியாவது கேட்டாங்கன்னா உடனே என்ன பண்ணுவாருன்னா, கோபாலபுரம் மீடியா, உங்க குடும்ப தொலைக்காட்சி அப்படின்னு ஆரம்பிச்சு சன் டிவியை விமர்சிப்பார். ஏன் தொடர்ச்சியாக எந்த பேட்டிக்கு போனாலும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் பேசிட்டு இருந்தார். ஒரு நாள் தேனியில் ஒரு சம்பவம், ஒரு 10 நிமிஷம் பேட்டியில் 5 நிமிடம் திட்டியிருந்தார் ஊடகங்களை. இப்போ எங்கள் நிருபரை கூப்பிட்டு கேட்டேன், என்னப்பா நீ கேள்வி கேட்டீங்க, என்ன அது இஷ்யூன்னு கேட்டேன். சார் நான் எந்த கேள்வியுமே கேட்டேன், கேட்டது தந்தி டிவி நிருபர், ஆனால் சன் டிவியை திட்டினார் சார் அவர் அப்படின்னாரு. நான் கேள்வியை கேட்கல சார், நான் பின்னாடி இருந்தேன், நம்ம மைக் இருந்தது, கேள்வி கேட்டது தந்தி டிவி ரிப்போர்ட்டர், ஆனால் சன் டிவி அவர் சகட்டு மணி திட்டினார். அப்போதான் எனக்கு புரிஞ்சது, ஓ இது ஒரு தந்திரம் போல் இருக்கு, என்னிடம் வந்தால் நான் சொல்வதை கேட்டுட்டு போ, கிரிட்டிக்கலாக எதுவும் கேட்காத. Tamil Nadu டில் இருக்கிற நிருபருக்கு கொஞ்சம் முதுகெலும்பு அதிகம், கொஞ்சம் அறிவு அதிகம், ஷார்ப்பாக ஏதாவது ஒருத்தர் கேட்குறாருன்னு வச்சுக்கோங்க, நீ கேட்கறதுல இருந்து உன்னை வந்து நான் விடுவிச்சிடுறேன், நீ கேட்கவே கூடாது அப்படின்னா அதுக்கு ஒரு தந்திரம் இருக்கு. நீ சன் டிவியா, நீ குடும்ப தொலைக்காட்சி, கோபாலபுரம் கொத்தடிமை, அப்படி ஏதாவது ஒன்று சொல்றது. உடனே என்ன ஆவாங்க, ஒரு செய்தியாளர் வந்து அவங்க டிமாரலைஸ் ஆவாங்க. இன்னும் இது கேள்வி கேட்டால் கேள்விக்கு பதில் சொல்லலாம், கேள்விக்கு பதில் சொல்றது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமான காரியம் இல்லை. அதற்கு பதிலாக தனி மனித தாக்குதலை ஈடுபடுறதுன்றது ஒரு சிஸ்டமேட்டிக்கான ஒரு தன்மையாக வைத்திருந்தாங்க. இன்றைக்கி அது இங்கே வரலையும் வருது. இது தொடருமா அப்படின்னா நிச்சயம் தொடரும். ஏன்னா அந்த கட்சியினுடைய தலைவர்கள் யாராவது கண்டிப்பாங்க. அதுலேயும் வந்து இப்போ தர்மம்லாம் பேசுகிறாங்க இல்லையா, அறம் தர்மம்லாம் பேசுறதுனால யாராவது மூத்தவர்கள், நியாயஸ்தர்கள், யாராவது பெரியவங்க கேட்பாங்க அப்படின்னு நினைத்தால், அப்படி யாரும் கேட்கல அப்படின்றது அவருடைய லேட்டஸ்ட்டு எதிர்வினைகள்லாம் காட்டுது. அவர்கள் கேட்கவில்லை என்பதற்காகவோ, அவர் திருந்தவில்லை என்பதற்காகவோ, அவர் போக்கில் மாற்றம் வரவில்லை என்பதற்காகவோ நாம் மாற முடியாது.
நமக்கு சுயமரியாதை இருக்கிறது, ஒரு பத்திரிகையாளனுக்கு கருத்து சொல்ற உரிமை இருக்கிறது, ஊடகத்திற்கென்று சுதந்திரம் இருக்கு. அந்த சுதந்திரத்துக்கு சவால் வர்ற நேரங்களில் அந்த சவாலை எதிர்த்து நாம் கேட்போம். நேற்று நம்முடைய முந்தைய தலைமுறை கேட்டது, இன்றைக்கு என்ன நெருக்கடி வந்தாலும் எவ்வளவு அச்சுறுத்தல் வந்தாலும் இதே அதிகாரம் இல்லை என்றால் இப்படி நடந்து கொள்வார்களா? இப்படி ஒரு தலைவர் நடந்து கொள்ள முடியுமா? இந்த அதிகாரம் இல்லை, ஆட்சி அதிகாரம் இல்லை என்றால் ஒரு அரசியல்வாதி இப்படி நடந்து கொள்ள முடியுமா அப்படின்ற கேள்வி நமக்கு இருந்தாலும், நீ என்ன அதிகாரத்தை வைத்திருந்தாலும் அதற்கு எதிராக நியாயத்தின் குரல் என்பது தொடர்ந்து ஒலிக்கும். நேற்றும் இந்த ஏற்க மாட்டோம், அடிபணிய மாட்டோம்னு கண்டிச்சோம். இந்த அநாகரிகம் என்பது Tamil Nadu டில் அரசியல்ல மைய நீரோட்டத்தில் இருக்கக்கூடாது அப்படின்றதான் நம்முடைய கவலை. தனி மனிதர்கள் மீது நமக்கு எந்த பெரிய வருத்தமும் கோபமும் இல்லை. அரசியல் நாகரிகம் அப்படின்ற ஒன்று அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்லை, அவர்கள் ஊடகங்களிடம் எப்படி நடந்து கொள்கிறார்கள், ஊடக சந்திப்புகள் எப்படி நடந்துக்கிறாங்கன்றதும் அரசியல் நாகரிகத்துக்கு ஒரு அளவுகோல் தான். அந்த அளவில் என்னுடைய கண்டனத்தை பதிந்து நிறைவு செய்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். அண்ணாமலை ஒரு நேர்காணல் குறித்து தெரிவித்த ஒரு கருத்துக்கு மட்டும் இந்த கண்டனமும் இந்த ஆர்ப்பாட்டமும் இங்கே நடத்தப்படுதா அப்படின்னா அது கிடையாது. அதுக்கு பிறகு அவர் ஒரு விளக்கம் கொடுத்தாரு. விளக்கம் கொடுத்த போது அவர் பேரில் எல்லாரும் ரொம்ப வன்மம் காட்டுறாங்க, அதனால் எல்லாரும் போய் ஒரு நல்ல மனநல மருத்துவரை பார்க்கணும் அப்படின்னாரு. அதோடு மட்டும் அவர் நிற்கலை, மன்னிப்பு கூந்தலெல்லாம் கேட்க முடியாது அப்படின்ட்டு வர சொன்னார். எங்கேருந்து இந்த ஆணவமும் திமிரும் வருது யோசிச்சு பாருங்க. இந்த ஆணவத்துக்கும் திமிருக்கும் எதிராகத்தான் இந்த ஆர்ப்பாட்டமும் இந்த கண்டனமும் இங்கே நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கோம். இதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நான் ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் இங்கே இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். தஞ்சாவூரில் அந்த மைக்கேல்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துல படிச்சுட்டு இருந்த ஒரு குழந்தை விஷமருந்தி ஹாஸ்பிட்டலில் அட்மிஷன் ஆயிட்டான். அந்த இஷ்யூ தான் ஒரு மாநில தலைவராக அண்ணாமலை பதவியேற்ற பிறகு முதல் முறையாக கையில் எடுத்து மிகப்பெரிய அளவு இந்தியா முழுவதும் பூதாகரமாக கொண்டு சென்ற ஒரு விஷயம். அந்த வீடியோவை எடுத்த நபர் பேரு முத்துவேல், விஸ்வ இந்து பரிஷத்தினுடைய மாவட்ட செயலாளர். அவர் அந்த வீடியோவை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டயசிஸ்னுடைய அந்த ஃபாதர் கிட்ட கட்ட பஞ்சாயத்து பேசிட்டு இருந்தாரு. 25 லட்சம், அந்த 25 லட்சத்தை கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால அந்த பொண்ணு சாகர வரை அந்த வீடியோவை அவங்க வெளியிடல. அந்த பொண்ணு செத்த பிறகு நீங்க அந்த வீடியோவை முதன் முதல்ல வெளியிட்ட ஆள் யாரு அப்படின்னா Tamil Nadu டோட பிஜேபி பிரசிடென்ட் அண்ணாமலை தான். அடுத்த நிமிஷம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மொத்த பிஜேபியினுடைய முக்கியமான பிரமுகர்களும் ஜஸ்டிஸ் ஃபார் லாவண்யா அப்படிங்கிற ஒரு கேம்பெயினை சோசியல் மீடியால கையெடுக்கிறாங்க.
நண்பர்களே, நீங்க நம்ப மாட்டீங்க, Tamil Nadu டில் எத்தனையோ பிரச்சனைகள் இங்க நடந்திருக்கு. ஒரே ஒரு பிரச்சனையை கூட Tamil Nadu டினுடைய பாரதிய ஜனதா கட்சி கையில் எடுத்ததே கிடையாது. 1980ல அந்த கட்சி உருவான பிறகு Tamil Nadu டினுடைய உயர்நீதிமன்றத்தில் அந்த கட்சி ஒரு வழக்கு தொடுத்தது அப்படின்னா, நீட் தேர்வு சம்பந்தமாக Tamil Nadu அரசாங்கம் அமைத்த ராஜன் கமிட்டியை எதிர்த்து அவர்கள் நீதிமன்றத்தை அணுகினார்கள். அதுதான் முதல் கேஸு Tamil Nadu டினுடைய பிஜேபியினுடைய ஹிஸ்டரியில கோர்ட்டு படியேறின முதல் கேஸு. இப்போ உச்சநீதிமன்றத்துக்கு போனாங்க. உச்சநீதிமன்றத்துக்கு போனது இதுதான் முதல் கேஸு. வினோஜ் பி செல்வம் போனாரு. இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ் Tamil Nadu டினுடைய பிஜேபி உச்சநீதிமன்றத்திற்கு சென்றது. ராமர் கோயிலினுடைய திறப்பு விழாவை நேரடியாக ஒளிபரப்பு பண்ணணும். சரி, நான் தஞ்சாவூர் கேஸுக்கு வரேன். மொத்த இந்தியா முழுவதும் பிரச்சனை. ஏபிவிபி நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ல எல்லாம் போராட்டம் பண்றாங்க. NCPCR வந்து இங்க மாநிலத்துல வந்து ஒரு குழந்தைகள் பாதுகாப்பு ஆணையம் ஒண்ணு இருக்கு, மாநில உரிமைகள் பாதுகாப்பு ஆணையம் ஒண்ணு இருக்கு. அந்த ஆணையத்துக்கிட்ட கேட்கல, டிஜிபி கிட்ட விளக்கம் கேட்கல, நேரடியாக NCPCR இங்க வந்து டிஸ்ட்ரிக்ட் எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அவங்க வந்து ஒரு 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 ஆய்வுக்காக இங்க வராங்க. இது சம்பந்தமா அதே நேஷனல் சைல்டு ரைட்ஸ் ப்ரொடெக்ஷன் கமிஷனுக்கு ஒரு RTI file பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் காத்திருந்தோம். இந்த மாதிரி இந்தியா முழுவதும் எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் உங்களுக்கு வந்திருக்கு, Tamil Nadu டில இருந்து எத்தனை கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்குன்னு கேட்கறதுக்காக. நீங்க நம்ப மாட்டீங்க, இந்தியாவில இருந்து ஒரு கம்ப்ளைண்ட் கூட அந்த மாதிரி ஆகல. கன்வர்ஷன்னால சூசைட் நடந்ததுன்ட்டு இவங்க முன்னெடுத்த இந்த அவதூறு பிரச்சாரம் இந்தியா முழுவதும் NCPCR official ரெக்கார்ட்ல ஒரே ஒரு சிங்கிள் கம்ப்ளைண்ட் கூட கிடையாது. ஆனா இவங்க இந்தியா முழுவதும் பிரச்சனை பண்ணாங்க. மத கலவரத்தை உண்டாக்கி இந்த Tamil Nadu டை ரத்த காடாக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான். நான் இங்க சொல்றேன், இன்னொரு விஷயம் சொல்றேன். இதே வள்ளுவர் கோட்டத்துல கிருஷ்ணகிரியில் தண்ணி பிடிக்கிற சம்பவத்துல நடந்த ஒரு ராணுவ வீரன் விவகாரம் சம்பந்தமா இங்க ஒரு புரொட்டஸ்ட் நடந்தது. Tamil Nadu டோட வரலாற்றுல முதல் முறையாக ஓய்வு பெற்ற ராணுவ வீரர்கள் ஒன்று கூடி ஒரு போராட்டம் பண்ணாங்க அப்படின்னா அது பிஜேபி நடத்தின போராட்டம் தான். திருவண்ணாமலையில இதே மாதிரி ஒரு கிருஷ்ணகிரியில திருவண்ணாமலையில வேலை செய்யக்கூடிய ஒரு ராணுவ வீரன் அவன் பொண்டாட்டி அடிச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்படியே மன்றாடிக்கிட்டு ஒரு வீடியோ ஒன்று போட்டு விட்டான். கடைசியில் அந்த வீடியோ போட்டது யாருன்னா அண்ணாமலை. கடைசியில பிரச்சனை விசாரிச்சாதான் தெரியுது, அவன் மனைவி, அவங்க அப்பா, அவன் தம்பி எல்லாரும் சேர்ந்து ஒரு கடையை வாடகைக்கு எடுத்திருக்கிறாங்க. வாடகைக்கு விட்டவன் கடை கொடுன்னு திரும்ப கேட்கிறான். கேட்டவனை கத்தி எடுத்து வெட்டிவிட்டு இவங்க பொய்யா ஒரு வீடியோ பரப்பி விட்டுட்டு இங்க ராணுவ வீரர்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை திமுகவிற்கு எதிராக இங்க அரசியல் செய்யவில்லை. அதை முதல்ல இங்க இருக்கக்கூடிய நண்பர்கள் புரிஞ்சுக்கணும். அவர் யாருக்கு எதிராக அரசியல் செய்யறாரு அப்படின்னா இந்த ஸ்டேட்டுக்கு எதிராக அரசியல் செய்யறாரு, இந்த ஸ்டேட்டினுடைய அமைதிக்கு எதிராக அரசியல் செய்கிறார்.
இதை முதல்ல நாம புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சிக்காம அவர் வந்து எனக்கு எதிராக எல்லாம் வன்மம் காட்டுறாங்க, எல்லாத்தையும் வெங்காயத்தை உரிப்பேன், நாங்கள் உங்க முகத்திரையை உரிப்போம் அண்ணாமலை, நாங்கள் உங்க முகத்திரையை உரிப்போம். அவ்வளோ எளிதாக இந்த பிரச்சனையெல்லாம் கடந்து சென்று விட மாட்டோம். அரசியலுக்கு வரவங்க யாரும் பெருசா காசு பணம் சேர்த்து வீடெல்லாம் கட்டக்கூடாது, யாரெல்லாம் காரு பணம்லாம் வாங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ ஜீல வந்து மகாராணின்னு ஒரு சீரீஸ் ஒன்று ஓடிட்டு இருக்கோம். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் தெரியும். அந்த மாதிரி அரசியலுக்கு வந்த 2 வருஷத்துல சொல்றேன், இந்தியாவிலேயே அண்ணாமலை போல சகல சௌபாக்கியங்களோடு அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதி ஒரே ஒரு ஆள் கூட கிடையாதுன்னு. இவர் ஒன்றும் மக்களுக்கு சேவை செய்ய வரல. டெமோக்ரஸினுடைய 4th பில்லராக இருக்கக்கூடிய இந்த ஊடகத்துறை மக்கள்கிட்ட இருந்து யாரும் சம்பளம் வாங்கலன்னு. நாங்கெல்லாம் வேலை செய்கிறோம், எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. நிறுவனம் ஒரு 100 பேரை வச்சு வேலை கொடுக்குது, அதனால எங்களுக்கு சம்பளம் கிடைக்குது. எங்களை வந்து அடிமைங்கிறது, நாங்கள் இவங்க கிட்ட காசு வாங்குறோங்கிறது 14 மாநிலங்கள்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்குது. 14 மாநிலங்கள்ல 14 மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய பிரசிடென்ட்டும் இப்படிதான் பேசிட்டு இருக்காங்களா பைத்தியக்கார மாதிரி? நான் சின்ன பையனா இருக்கும்போது எங்க தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய அண்ணனுங்கெல்லாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எங்கள் ஏரியாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் மனநலம் பிறழ்ந்த ஒரு நபருக்கும், பிராந்துன்னு சொல்லுவாங்க, கொஞ்சம் பிறழ்ந்த ஒரு நபர் வந்து ஒருத்தர் இருந்தார். அவர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவருக்கு வந்து கொஞ்சம் தேன் மிட்டாய் வாங்கி கொடுக்குறது, இல்லைன்னா அந்த குடல் பாக்கெட் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, போகிற வரவனெல்லாம் கெட்ட வார்த்தையில திட்ட வைப்பாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு அண்ணாமலைக்கு தேவையான எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்துட்டு அந்த பெரிய அண்ணனுக்கு வேண்டாதவர்கள் எல்லாம் வந்து என்ன பண்றதுன்னா அவதூறு பேச சொல்லிட்டு இருக்கிறது. இதை அனுமதிக்க முடியாது, இதை நிச்சயமாக அனுமதிக்க முடியாது. எல்லாரையும் கோபாலபுரம் மீடியான்னு சொல்லிட்டு இருந்தபோது மிக கடுமையாக கட்டுரை எழுதுனது நான் தான். நான் எழுதிய பிறகுதான் அவர் இந்த கோபாலபுரம் மீடியா அப்படின்னு சொல்றதையே பொத்திட்டு நிறுத்தினாரு. எல்லா ஸ்டேட்லயும் கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணியிருக்கீங்கல்ல நீங்க, அங்க இருக்கிறவங்களை இப்படித்தான் நீங்க பேசிட்டு இருப்பீங்களா? காங்கிரஸ்க்கு ஃபேவரா இருக்கிறாங்க, பிஜேபிக்கு ஃபேவரா இருக்கிறாங்கன்ட்டு நீங்க இப்படியே தொடர்ந்து பேசுங்க திரு அண்ணாமலை. ஆனா ஒரு நல்ல மனநல மருத்துவரை சந்திங்க, அது உங்களுக்கும் நல்லது, உங்களுடைய குடும்பத்துக்கும் நல்லது, உங்க பார்ட்டிக்கும் ரொம்ப நல்லது அது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ஒரு விஷயம் நம்ம நிறைய பேருக்கு புரியாத விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளெல்லாம் ரொம்ப அந்த அதாவது சாதாரணமாக அந்த பத்திரிக்கையில் போய் ஒரு இன்டர்வியூ எடுக்க போகிறாங்க, ஒரு கேமராமேன் கூட இருக்கிற ஒரு அந்த கூட நிற்கிற ஒரு அசிஸ்டண்ட்டு எல்லாரையும் ரொம்ப கீழ்த்தரமாக பார்க்கறதுக்கான காரணம் என்னென்னா, இவங்கெல்லாம் வந்து ஒரு லோவர் ஸ்ட்ராட்டான அவங்க நினச்சிக்கிறது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான்லாம் 94ல் வேலைக்கு சேரும்போது அப்போது இந்த மாதிரி ஒரு சாமானியனாக இருந்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு பத்திரிகையில் ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்த ஒரு நபர் இன்றைக்கி ஒரு பெரிய இடத்துல எடிட்டராக இருக்காங்க, சீஃப் எடிட்டராக இருக்காங்க, மேனேஜிங் எடிட்டராக இருக்காங்க, வேறு லெவலில் இருக்காங்க. முதல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், பத்திரிகையாளன் என்றைக்குமே பத்திரிகையாளன் தான் கடைசி வரைக்கும்.
ஆனால் இந்த பதவி உங்களுக்கு இல்லைன்னா அதுக்கப்புறம் என்ன ஆகுன்றது இதே பத்திரிகையாளரை நீங்கள் திரும்பி ஃபேஸ் பண்ண வேண்டியிருக்கும். அதனால் வந்து உங்களுக்கு சில விஷயங்கள் புரியல அப்படின்னா, அதாவது அரசியலில் எப்பயுமே வந்து சில எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இப்போ நீங்கள் அந்த அதாவது அவங்களோட செயல்பாடுகள் எல்லாமே வந்து இப்போ எனக்கு முன்னாடி பேச நிறைய பேர் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க ரொம்ப நெறியாளர் ரொம்ப ஊண்டிங் ஆனாங்கன்னு குணா சார்லாம் சொல்லும்போது சொன்னார். அது ஊண்டிங் ஆகணும்னு தான் சொல்கிறாரு. அப்போ தான் அவங்களால வந்து மறுபடியும் நம்மளை வந்து கவுண்டர் அட்டாக் பண்ண முடியாதுன்றதுக்காக தான் அவங்க அந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை பிரயோகிக்கிறாங்க. அதை தவிர்க்கிறது. இப்போ நம்ம வந்து நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள், அந்த இது மாதிரியான ஒரு குரங்கு மாதிரி தாவி குதிக்கிறது, குரங்கு மாதிரி தாவி குதி, நம்ம வந்து திடீர்னு இப்போ நம்ம பேசும்போதே முட்டாள் மாதிரி பேசுகிறாங்க அப்படின்னு நம்ம சொல்ல மாட்டோம். ஏன்னா நமக்கு வந்து ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கிரெடிட் இருக்குது, ஒவ்வொருத்தரும் we are respecting people, respecting each other. அது மட்டும் இல்லை, அவரை ஒரு பாரதிய ஜனதா கட்சியோட ஒரு மாநில தலைவராக நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் அவர் வந்து பத்திரிகையாளர்களை இன்னைக்கு அவங்க திருஞான சார் சொன்னார், அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் அப்படின்ற ஒரு விஷயத்தை உள்ளுக்குள்ளே நம்ம அதிகம் போகல. ஏன்னா இங்கே வந்திருக்கக்கூடிய எல்லாருமே வந்து ஒவ்வொரு கட்சிகளுக்கு அஃபினிட்டி இருக்கும், இல்லை கட்சி சார்ந்து இருக்கலாம், எப்படி வேணா இருக்கலாம். இன்னைக்கு இங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருக்கிறதுக்கு ஒரே காரணம் பத்திரிகையாளர்கள் மீது இந்த மாதிரி பேசியிருக்காங்கன்ற ஒரே காரணம் தான். அப்படி இருக்கிறதுனால நமக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது இந்த லார்ட் கர்சன் வந்து 1905லேயே வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சின்றது ஒரு விஷயத்தை அப்போவே ஆரம்பிச்சிட்டார். அந்த பிரித்தாளும் சூழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் சிலர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அது இன்க்ளூடிங் அண்ணாமலை. ஸோ இந்த பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு நம்ம வந்து பலிகடா ஆகாமல் அதை எப்படி ஒரு லாவகமாக வெளியில் அதுலேருந்து வர முடியுமோ அது மாதிரி வந்தால் மட்டும்தான் சில விஷயங்களை நம்மளால் அந்த சூழ்ச்சியிலேருந்து தவிர்க்க முடியும். பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஒன்றிணையணும் அப்படின்றது எல்லாரோட ஒரு முன்னேற்பாடு தான். இங்கே இருக்கக்கூடிய மேடையில இருந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம மூத்த முன்னோடிகள் எல்லாருமே அதை தான் முன்னெடுத்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நமக்குள்ளே இல்லை அந்த இருக்கக்கூடிய அந்த பிரிவினையை ஒரு மாதிரி பயன்படுத்தி இந்த மாதிரி ஒரு தாக்குதலை அவங்க ஈடுபடுறது வந்து ஒரு வரம்பு மீறி பேசுறதுங்கிறது இனிமே நிறுத்திக்கணும். இல்லைன்னா கண்டிப்பாக இதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்கள் சென்னை பிரஸ் கிளப் உள்பட எல்லா மீடியா, அனைத்து பத்திரிகையாளர்கள் மன்றம் எல்லாரும் சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து கூட இதை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் வரும். ஏன்னா இது வந்து ஒரு பிக் பாஸ் வீடு கிடையாது. நான் இன்னைக்கு ஒரு பேசிட்டு நாளைக்கு போய் சாரி கேட்குறேன், மன்னிச்சிருங்க பிரதர் சாரி அப்படின்றதெல்லாம் வேணாம். இனிமேல் இந்த சாரியே கேட்காதீங்க. சாரிக்கு அதுக்குண்டான மரியாதை போச்சு. நீங்கள் வந்து சாரியே கேட்கக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் இது வந்து ஒரு தடவை இல்லை, அசீப் சொல்லும் மாதிரி ஆரம்பத்திலிருந்தே ஒவ்வொரு முறையும் ஒரு விஷயம் பேசுறது, அப்புறமா உடனே நாங்கள் வந்து எங்கள் ஊரில் பேசினோம், நாங்கள் எங்கள் ஊர்லேயும் தான் நிறைய பேசுவோம். திருநெல்வேலியில் பேசுகிற கதையெல்லாம் இங்கே வந்து பேசணுன்னா அது வந்து அந்தந்த சூழலுக்கு எந்த இடத்துல எப்படி பேசணுமோ அதை தான் பேசணும். அதனால் வந்து தேவையில்லாமல் பேசி இந்த வாயை கொடுத்து புண்ணாக்கிறதுன்னு சொல்கிற மாதிரி இவர் ஒரு சில விஷயங்களை சரியாக பண்ணலைன்னா கண்டிப்பாக அரசியலில் மட்டும் இல்லை, காணாமல் போயிடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அவர் அரவிந்தாக்ஷன் சொன்ன மாதிரி இவருக்கு இவர் வந்து அந்த அவங்களோட முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கவுன்சிலிங் கொடுத்து இவரை ப்ராப்பராக ஒரு நெறிமுறைப்படுத்தணுன்றது மட்டும் இல்லை, இங்கே நமக்கு எனக்கு முன்னாடி பேசினவங்க மாதிரி கண்டிப்பாக இதை வந்து இதோட நிறுத்திக்காமல் வெறும் போராட்டம் இவங்க சும்மா பேசுவாங்க போயிடுவாங்க அப்படின்னு இல்லாமல் அடுத்த கட்டமாக இது மேலும் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம அது ஒரு கோர்ட்டில் கொண்டு போய் கண்டிப்பாக இதுக்கு எதிராக இனிமே இப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்கு நம்ம கண்டிப்பாக முன்னெடுக்கணும். அதுக்கு எல்லா பத்திரிகையாளர்களும் ஒன்று சேர்ந்து, ஒருத்தர் ரெண்டு பேரும் இல்லை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டமைப்பாக சேர்ந்து இதை ஃபைட் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தர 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 தெரிக்கணும், எறா தொரா எறா தொரா, எவன் தடுத்தாலும் எடை பிடிக்கணும். நாமளும் நினைச்சா ஆவலாம் பெருசா, நேரம் வந்துருச்சு பாருங்கடா.